ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.
பொதுவாகவே பெண்கள் மகாலட்சுமியோட அம்சமாகத்தான் வந்துட்டு இருக்காங்க. இவர்களுடைய சொல்லும் செயலும் குடும்பம் நடத்தும் முறையும் அந்த பெண்ணுக்கு மட்டுமல்லாம அந்த குடும்பத்துக்கே மகாலட்சுமியோட அருளை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்றதுலதான் சூட்சுமமே வந்து நிரம்பி இருக்கு. அப்படிப்பட்ட பெண்கள் ஒரு குடும்பத்துல இப்ப சொல்ல போற இந்த ஒரு பத்து தவறுகளை வந்து செய்யாம நீங்க தவிர்த்தீங்கனாவே வந்துட்டு போதும், உங்களுக்கு அதிக பண வரவு வந்துட்டு இருக்கும், லக்ஷ்மி கடாட்சம் உங்ககிட்ட பெருகி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்படி பெண்கள் செய்யக்கூடாத பத்து தவறுகளா சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தவறுகள் என்னென்ன, அதை பத்தின ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்ல வந்த தகவல்கள் முழுவதுமே உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுகளை படலாம். அதுக்கு முன்னாடி இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். பெண்கள் வீட்டில் விளக்கு வச்சதுக்கு அப்புறமா அழக்கூடாது, அழுது வடிஞ்சு அழுமூஞ்சியா வந்துட்டு இருக்கக்கூடாது. காலை மாலை இரு வேளையும் வீட்டுல வந்து விளக்கேற்றி வைப்பது நமக்கு வந்து நன்மை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி விளக்கை ஏத்தி வச்சதுக்கு அப்புறம் என்னதான் வந்து மனதளவுல வந்து பிரச்சனையா இருந்தா கூட, கஷ்டமா இருந்தா கூட பெண்களுடைய கண்கள்ல கண்ணீர் வந்துட்டு வரக்கூடாது. அப்படி கண்ணீர் வந்தது அப்படின்னா அது அந்த குடும்பத்துக்கு தரித்திரத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. பெண் என்பவள் தைரியமா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொல்லி வச்சிருக்காங்க. அதுக்கடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா திருமணமான பெண்களா இருந்தா வளையல் இல்லாம ஒருவருக்கு உணவு பரிமாறக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி செய்யறதுனால அந்த பெண்ணுடைய கையில் காசு தங்குவது குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. விளக்கு வைக்கிறப்பையும் கூட கையில கட்டாயமா பெண்கள் வந்து வளையல் வந்து அணிஞ்சிருக்கணும். வளையல் இல்லாம நாம விளக்கேத்த, அதாவது தீபம் வந்து ஏத்தி வச்சா அதனால எந்த ஒரு பலனும் இல்லை அப்படின்னு சாஸ்திரத்துல வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே மாதிரி விளக்கு வச்சதுக்கு அப்புறமா போட்டுக்கிட்டு இருக்க அந்த வளையலை நாம வந்து கலட்டி வைக்க கூடாது. எந்த காரணத்தை கொண்டும் வளையலை வந்து கலட்டக்கூடாது. எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வளையல் சத்தம் கேட்கறது அப்படின்றது பண வரவை அந்த வீட்டுக்கு வந்து அதிகரிக்க செய்யும். பெண்களோட கையிலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா பண வரவு அதிகரிக்கும், பணப்புழக்கம் வந்துட்டு நல்ல சரளமா வந்துட்டு இருக்கும். அடுத்ததா வந்து பாத்தீங்க அப்படின்னா காய்கறி சாப்பாட்டை பரிமாறுறப்போ தவறியும் கைகளால எடுத்து போடக்கூடாது. இதுவும் வீட்டுக்கு வறுமையை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அன்ன கரண்டியால சாதத்தை பரிமாறுவது அன்னபூர்ணியோட அருளை அந்த பெண்ணுக்கு வந்து பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடிய பெண்கள் இரவு எங்கேயுமே தங்காம வீட்டுக்கு மறுபடியும் வந்துடணும். இதனாலதான் முன்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டுக்கு பெண்கள் வந்து போறப்போ செவ்வாய் வெள்ளிக்கிழமையில அனுப்பப்பட்டது கிடையாது.
வீட்டுல இருக்கக்கூடிய மகாலட்சுமி வெளியேறி விடுவார் அப்படின்றதுதான் இதனுடைய தாத்பரியம். பெண் குழந்தைய அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமியோட அம்சமாதான் நம்மளுடைய மக்கள் வந்து பார்த்துட்டு வர்றாங்க. அடுத்ததா பெண்கள் ஒரு முறை தலையை வந்து விரிச்சிட்டா அதை வந்து பின்னி முடிக்கிற வரைக்கும் எங்கேயுமே வந்து உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. தலை விரித்த கோலத்தோட கீழே உட்கார்ந்தோம் அப்படின்னா அவங்களுடைய கைகளில் காசு தங்குவது கிடையாது, மகாலட்சுமியோட அனுகிரகம் அவங்களுக்கு வந்து கிடைக்காது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா சுமங்கலி பெண்கள் மட்டுமல்லாம கன்னி பெண்களும் சாந்து பொட்டு வைக்கிறது வந்து நல்லது. அப்படி வைக்கிறப்போ அவங்க கையில வந்து பணம் வந்து அதிகம் வந்து சேரும் அப்படின்னு சாஸ்திரத்துல வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. குங்கும பொட்டை வந்து பெண்கள் கன்னி பெண்கள் வந்து நெற்றி வயிற்றுல வந்து வச்சுக்க கூடாது. இது வந்து மகா பாவம். திருமணமான பெண்கள் மட்டும்தான் குங்கும பொட்டை வந்து நெற்றி வயிறுல வந்து வைக்கணும். அடுத்ததா பெண்கள் பிரம்ம முகூர்த்த வேலை, அதாவது காலை வேளையில விளக்கேற்றும் போதும் சரி, மாலை வேளையில விளக்கேற்றும் போதும் சரி, எதிர்மறையான வார்த்தைகளை வந்து பேசக்கூடாது. அதாவது முடியாது, கிடைக்காது, நடக்காது, இல்லை, இந்த மாதிரியான வார்த்தைகளை வந்து பேசக்கூடாது. அப்படி அவங்க பேசினா அப்படின்னா அவங்களுடைய கையில் பணம் தங்குறது குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி அமங்கல சொற்களையும் அசுப வார்த்தைகளையும் பெண்கள் வந்து பயன்படுத்தக்கூடாது. நல்ல நேரத்தில் மட்டுமல்லாம எப்பொழுதுமே இந்த வார்த்தைகளை பெண்கள் வந்து பயன்படுத்தாம இருந்தா மகாலட்சுமி அந்த வீட்டுல நிரந்தரமா தங்கி இருக்கிறதாகவே வந்து சொல்லப்படுது. ஒரு வீட்டோட தூண் போன்றவர்கள் பெண்கள் தான். ஆண்கள் என்னதான் சம்பாதித்தாலும் எவ்வளவு சேர்த்தாலும் கூட அந்த வீட்டுல பெண்கள் சரியா அதை பயன்படுத்திக்கல அப்படின்னா அந்த குடும்பமானது முன்னுக்கு வருவது அப்படின்றது கொஞ்சம் கடினம்தான். அப்பேற்பட்ட பெண்கள் தெரியாமல் கூட சில தவறுகளை வந்து செய்யறப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த குடும்பமே வந்து துன்பத்தை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஆளாகிவிடும். அதனால பெண்கள் இதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு சில தவறுகளை வந்து தவிர்த்தாலே வந்து போதும், அந்த குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா என்னைக்குமே செல்வ செழிப்போடு வாழும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே மகாலட்சுமியோட அம்சம்தான். மகாலட்சுமி அப்படின்றவங்க செல்வத்துக்கே அதிபதி. அந்த ஒரு ஸ்தானத்தை தான் பெண்களுக்கும் கொடுத்திருக்கிறாங்க நம்ம வீட்டு முன்னோர்கள். அப்படிப்பட்ட பெண்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செய்கையும் வீட்டுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததை பெண்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இத்தகைய அம்சம் பொருந்திய பெண்களானவர்கள் வீட்டுல வந்து பொய் பேசி போலித்தனமா இருந்தா அந்த வீட்டுல நிச்சயமா தரித்திரம் தாண்டவமாடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவங்க என்னதான் பூஜை பண்ணாலும் எத்தனை கோவிலுக்கு போனாலும் தெய்வங்கள் அந்த வீட்டுல வந்து குடியிருக்காது. ஏன் வந்து பாத்தீங்கன்னா வார்த்தை வாக்குகளை பொறுத்த வரைக்கும் ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு வந்து சக்தி அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் பெரும்பாலும் பெண்கள் வயிறறிந்து ஒரு வார்த்தையோ கோவப்பட்டு சாபமோ கொடுத்தாங்க அப்படின்னா அந்த குடும்பம் கண்டிப்பா வந்து கஷ்டப்படும். அப்படி இருக்கிறப்போ தன்னுடைய வீட்டிலேயே அந்த பெண்கள் இந்த தவறை வந்து செய்யறப்போ குடும்பம் நிச்சயமா கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துடும்.
உண்மையை பேசி போலித்தனம் இல்லாம இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெய்வீகத்தன்மை வந்துட்டு இருக்கும். அந்த பெண்கள் செய்யக்கூடிய எந்த காரியமும் வெற்றியில் வந்து முடியும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பெண்கள் எவ்வளவு நல்லா இருந்தா கூட, வசதி வாய்ப்போடு இருந்தா கூட மத்தவங்க கிட்ட பேசுறப்போ தங்கள்கிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படின்னு அழுது புலம்பிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி செயல்களை பெண்கள் ஒருபோதுமே வந்து செய்யக்கூடாது. அதற்காக ஆண்கள் வந்து பொய் பேசலாமா அப்படின்னா அப்படி ஒன்றும் கிடையாது. ஒரு வார்த்தையை பெண்கள் வந்து சொல்றதுக்கும் ஆண்கள் சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் வந்துட்டு இருக்கு. பெண்கள் ஒரு வார்த்தையை சொல்றப்போ அதற்கான வலிமை வந்துட்டு அதிகம். அதனாலதான் ஒரு வீட்டுல பெண்ணை வந்து தெய்வமாகவும் வீட்டுல மகாலட்சுமியாகவும் வந்து நினைக்கிறோம். அத்தகைய பெண்கள் பொய் பேசுறப்போ பாதிப்பு அதிகம் அப்படின்றதுனாலதான் பெண்கள் வந்து இதை செய்யக்கூடாது அப்படின்னு சாஸ்திரத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி பெண்கள் அவங்களுடைய வாயால வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சாபம் கொடுக்கிறது, வீட்டுக்கு வரவங்களை மனம் புண்படுற மாதிரி பேசுறது, இதையெல்லாம் விட ரொம்ப முக்கியம் வீட்டுல இருக்கிறவங்க சாப்பிட்றப்போ அவங்கள வந்து திட்டவோ அவங்கள சபிக்கவோ வந்து கூடாது. இதுவும் மிகப்பெரிய பாவத்தை அந்த பெண்களுக்கு வந்து சேர்த்து விடும், குடும்பத்துக்கும் வறுமை நிலையை வந்து கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி வீட்டுல விளக்கேத்தும் போது யாரையும் மனதுக்குள்ள வந்து திட்டிக்கிட்டும் சாபம் விட்டுக்கிட்டும் பெண்கள் வந்து விளக்கு வந்து ஏத்தக்கூடாது. அடுத்ததா பெண்கள் வந்து சமையலறையில போய் சமையல் செய்யறப்பையும் கூட ரொம்பவே வந்து கவனமா வந்துட்டு இருக்கணும். இப்படி அவங்க வாயிலிருந்து முடிந்த வரையில எந்தவித அபசகுன வார்த்தைகளோ கெட்ட வார்த்தைகளோ வரவே வந்துட்டு கூடாது. அந்த மாதிரி சாபம் விட்டுக்கிட்டோ சபிச்சுக்கிட்டோ நீங்க வீட்டுல வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய வீடுகளை கொஞ்சம் கவனித்து பார்த்தாவே நமக்கு வந்து தெரியும். பணம் காசுடன் வாழ்ந்தா கூட அந்த வீட்டுல வந்து அவங்களுக்கு வந்து நிம்மதி வந்துட்டு இருக்காது. பெண்கள் வந்து தெரியாமல் செய்யக்கூடிய இந்த சின்ன சின்ன தவறுகளை வந்து சரி செஞ்சுக்கிட்டாவே வந்து போதும், அந்த குடும்பம் என்னென்னைக்கும் நல்ல நிலைமையில அனைவருமே வந்து மதிக்கத்தக்க கூடிய ஒரு வாழ்க்கையை அந்த குடும்பம் வந்து வாழ முடியும் அப்படின்றதுல துளி அளவும் சந்தேகம் வந்து கிடையாது. அந்த வீட்டுல மகாலட்சுமி தாயார் விரும்பி அவங்களே வந்து குடியேறி அந்த வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களையும் அள்ளி கொடுப்பார்கள் அப்படின்றது நிச்சயம். பெண்களாகிய நாம் நம்மளுடைய அம்மாவும் நம்மளுடைய பாட்டிமார்களும் கடைபிடித்த விஷயங்களை வந்து நம்ம வாழ்க்கையில வந்து கடைபிடித்தாலே வந்து போதும், நாமும் நம்மளுடைய குடும்பத்துல சந்தோஷமாகவும் மகாலட்சுமி தாயாருடைய அருளாலும் செல்வ செழிப்போடு வாழ முடியும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த முறை நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.